Sasikala Dinakaran இஷ்யூவை விட குட்கா விவகாரம் தான் இப்ப தமிழ்நாட்டுல பூதாகாரமா வெடிச்சிருக்கே.
அமைச்சருக்கு மாதம் பதினாலு லட்சம் கொடுத்தேன், சென்னை கமிஷனருக்கு இருபது லட்சம் கொடுத்தேன், உதவி கமிஷனருக்கு பத்து லட்சம் கொடுத்தேன், கலால்துறை அதிகாரிக்கு ரெண்டு லட்சம் கொடுத்தேன் அப்படின்னு இந்த விவகாரத்தில் சம்மந்தப்பட்ட மாதவராவ் அப்படின்ற புரோக்கர் வந்து டைரியில் எழுதி வச்சிருக்காருன்னா இதை விட பெரிய விஷயம் என்ன இருக்க முடியும்? அதனால தான் இந்த சர்ச்சை ஆரம்பமாகுது.
இது ஏதோ போலீஸ் அதிகாரிகளுக்குள்ள இருக்கிற மோதல் தான் இப்படி கசிந்திருக்குன்னு சொல்றாங்களே.
தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை விற்ற வியாபாரிகிட்ட அன்னைக்கு சென்னை கமிஷனராக இருந்த டி கே ராஜேந்திரன் லஞ்சம் வாங்கினதாக தான் இப்போ பெரிய அளவில் புகார்கள் கிளம்பி வருது. ஆனால் இதை ஏன் கிளப்புனாங்க அப்படின்னா, டி கே ராஜேந்திரனுக்கு டிஜிபியாக ஒரு பதவி நீட்டிப்பு தரும்போது அதை தடுக்கிறதுக்காக ஒரு குரூப் வந்து வேலை செஞ்சாங்க. ஆனால் அந்த குரூப்பும் இவங்கள்ட்ட பணம் வாங்கினவங்க தான்.
ஒரு அதிகாரி இல்ல, பல அதிகாரிகள் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்களா?
இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணும்போது ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் பணத்தை கொடுத்து இதை பண்ண முடியாது, பல பேருக்கு வந்து பணம் கொடுக்கணும். நீ அவருக்கு மட்டும் அதிகமாக தர்றியா, எனக்கு கம்மியாக தர்றியா அப்படின்ற டீலிங்கில் தான் இந்த விஷயமே முதல்ல லீக் ஆச்சு.
சும்மா கலப்பி விடுவாங்க. ஆனா இத மாதிரி இஷ்யூஸ்லாம் சில நாள்லயே அமுங்கிடுமே.
ஆனால் இந்த விவகாரம் அப்படி அமுங்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. டி கே ராஜேந்திரனை மறுபடியும் ஏன் டிஜிபியாக நியமிச்சிங்க? அவர் பதவி நீட்டிப்பு தர்றதுக்கான காரணம் என்ன? இந்த குட்கா விவகாரத்தில் அவர் எவ்வளோ தூரம் சம்மந்தப்பட்டிருக்கார் இப்படின்ற டாக்குமெண்ட் எல்லாத்தையும் மதுரை உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது, வருமான வரித்துறையினுடைய ரெய்டில் சிக்கின ஆவணங்களை வச்சு, டைரிகளை வச்சு இதன் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வருமான வரித்துறை வந்து கடிதம் அனுப்பியிருக்காங்க. ரெண்டு. மூணாவது, தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் மிக சகஜமாக வந்து தமிழ்நாட்டில் விற்பனை செஞ்சதுக்கு காரணம் என்ன? அதுக்கு பின்னாடி அமைச்சர்கள் அதிகாரிகளோட தொடர்பு இருக்கா இல்லையா அப்படின்றத மத்திய அரசு ஒரு விசாரணையை தொடங்கியிருக்கு. இது எல்லாம் சேர்க்கும்போது நிச்சயமாக இந்த விஷயம் வந்து பெருசாகி பல பேரை காவு வாங்கும் அப்படின்னு தான் நினைக்கிறோம்.
இந்த விசாரணை எப்போ முடியும்?
இந்த தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை விற்ற வியாபாரி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நவம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலை வரைக்கும் தான் யாருக்கெல்லாம் கமிஷன் கொடுத்தேன் அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. இந்த காலகட்டத்தில் சென்னை மாநகரத்தின் கமிஷனராக இருந்தவர்கள் மேலே துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படணும். எப்பவுமே அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், இதுக்கு பயன்பட்ட புரோக்கர்கள் மேலே தான் நடவடிக்கை எடுப்பாங்களே தவிர இதில் அதிகாரிகள் சிக்கவே மாட்டாங்க. பெரும்பாலான ஆட்கள் போலீஸ் அதிகாரிகள் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் வெளிச்சத்தில் கொண்டு வந்து தோல் உரிக்கணும்.
மறக்காம விகடன் டிவிக்கு Subscribe பண்ணுங்க.